ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று ஒரு அசுர கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. அந்த ஒரு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை பின்னடைவுகளை இவர்கள் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி அமைய போகிறது, இது போன்ற எல்லா விஷயங்களையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிதுனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்குது பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல கிரக மாற்றத்தினுடைய திருப்பங்களானது உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி போடக்கூடிய அளவிற்கு காணப்படும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு கிரக நிலைகளானது எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களும் காணப்படும், இதன் மூலமாக உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களானது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ராசியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வக்ரம் பெற்று இருக்கிறார். சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு வக்ர நிலையில் வந்து இருக்கிறார். கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 5/2/2021 அஷ்டமஸ்தானத்தில் இருந்து புதன் பாகிஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 11/2/2021 அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து குரு வக்ர நிவர்த்தி அடைகின்றார். 12/2/2025 அன்று வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சூரியன் பாகிஸ்தானத்திற்கு மாறுகிறார். 21/2/2025 அன்று ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகின்ற. 26/2/2025 அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ராசி அன்பர்களே, நீங்கள் விடாமுயற்சி உடையவர். இந்த மாதத்தில் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகவும் கவனமாக வந்து ஈடுபடுவது நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சில காரணத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீணான ஒரு பழி சொல்லுக்கு ஆளாக நேரிடுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. ஏதாவது அலட்சியமாக நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு விபரீதமாகவும் கூட மாறிடுங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமோடு செய்வது நல்லது. சுக்கிரன் சஞ்சாரம், பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால எடுத்த காரியங்களானது சாதகமாகவே வந்து முடிய உதவும். சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமதங்களானது உண்டாகலாங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது.
தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்களானது வழக்கம் போல் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் திட்டமிடுவது நல்லதுங்க. பணி நிமித்தமாக பிரயாணம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் பற்றி சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களுடைய வழியில் மனக்கசப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணவரவானது உங்களுக்கு தாமதப்படும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் அனைத்துமே குறையுங்க. வேலை பளுவானது குறையும். உழைப்புகளானது உங்களுக்கு வீணாகும். வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரலாம். திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகலாங்க. அதேபோல் அரசியல் துறையினருக்கு இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது நீங்கி மகிழ்ச்சியானது உண்டாகும். சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள். எல்லா காரியங்களுமே அனுகூலமாகவே உங்களுக்கு நடக்கும். மனக்கவலையானது நீங்கி நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பொருள் வரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமாகவே லாபங்களானது கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலைகளானது மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியம். எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனங்களானது உங்களுக்கு தேவை. இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சியை வந்து மேற்கொள்வீர்கள். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். பயணங்களால் நன்மையானது உண்டாகுங்க. மனக்குழப்பங்களானது நீங்கி தெளிவானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளானது வரும். எதிலுமே எச்சரிக்கையும் கவனங்களும் தேவை. தொழில் வியாபாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா சிறப்படையுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாகவே நீங்கள் ஈடுபடுவீர்கள். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்களானது இருக்கும். அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் திறமையாகவே வந்து செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடித்து மேலதிகாரிகளினுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷனானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விலகுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது உண்டாகும். சகோதரர்கள் மூலமாக நன்மைகளும் ஏற்படும். மேலுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து இந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா துவங்க இருக்கிறார். ராசியில் செவ்வாய் பகவான் வக்ரமாக வந்து இருக்கிறார். இந்த மாதத்தில் உங்களுக்கு வியாபாரங்கள் தொடர்பான புதிய முயற்சிகளானது வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. 8இல் புதன் இருப்பதை தடையாக நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு மடைமாற்றமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே நேரத்தில் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் அமர்வது நல்ல பலனையும் உங்களுக்கு கொடுக்கும்.
ஆனால் ராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருப்பதால் ஆன்லைன் வியாபாரம், வெளிநாட்டு தொடர்பான வியாபாரங்கள் வருமானத்தை பெருக்கும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து செய்திகளையுமே நம்பிவிட வேண்டாம். ஆன்லைன் மோசடி, நம்பிக்கை மோசடியில் சிக்கக்கூடிய அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. ஏற்றுமதி தொழில் செய்பவர்கள் பொருளினுடைய தரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லதுங்க. புதன் பகவான் 10ஆம் இடத்தில் உட்கார்வதனால உங்களுக்கு இது 26ஆம் தேதி முதல் யோகமான காலமாக இருக்கும். சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதனால் நல்ல பலனையும் நீங்கள் காண்பீர்கள். வியாபாரத்தில் கொழுத்த லாபத்தை பெறுவீர்கள். வேலையில் திடீர் பண வரவானது உண்டாகுங்க. சம்பள உயர்வுகளையும் நீங்கள் பெறலாம். மேலுமே உங்களுக்கு பொருளாதார ரீதியான உயர்வை பெறுவீர்கள். குடும்பத்தில் அதிக செலவுகளையும் செய்வீர்கள். வேலை மாற்றத்தை பெறுவீர்கள். வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பள உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்தவரை மனைவி மகள் வகையில் நிறைய செலவுகளானது வரும். அல்லது மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சுப செலவுகள் செய்ய தயங்கக்கூடாது. செவ்வாய் பகவான் ராசியில் வக்ரமாக இருப்பதனால உங்களுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகளானது ஏற்படுங்க. ஸோ சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனே மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்வது நல்லது. சின்னதாக தானே இருக்குது, நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு தேவையில்லாத அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு செலவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஸோ விரயங்கள் ஆகின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனைவி மகளுக்காக ஆடை அணிகலன்கள், வீட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வாங்குவது என இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் பாக்கியவான்களாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருப்பார்கள். மாணவர்கள் அடுத்த கட்ட கல்வியை நோக்கி போவீர்கள். மல்டிநேஷனல் நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு பொருள் வரவானது உண்டாகுங்க. பலருக்கு இரத்தத்தில் குறைபாடு, பிபி தொந்தரவு, செரிமான தொந்தரவு போன்ற பிரச்சனைகளானது உண்டாகுங்க. மூத்த சகோதரர்களுடன் பிரச்சனைகளானது ஏற்படும். மேலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவைப்படும். அரசாங்க காரியங்களானது தாமதமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. வழக்குகளில் சாதகமான போக்கானது ஏற்படும். எதிலும் வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உண்டாகுங்க. எதிர்பாராத பணவரக்கும் வாய்ப்புகளானது உண்டு. அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு சரியாகும். தாய் வழி உறவினர்களுடைய வருகையினால சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. திருமண முயற்சிகளானது உங்களுக்கு கைகூடும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்கக்கூட நேரிடும்.
உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்களானது உண்டாகுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடுங்க. ஆனால் உடல் நலனில் கவனங்களானது தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால் மிக சிறப்பாகவே வந்து செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்கள் சுமாராக தான் இருக்கும். சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இப்பொழுது குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையானது உற்சாகத்தை கொடுப்பதாக காணப்படும். அதேபோல் எதிர்பார்த்தபடியே சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுனராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு நெய் தீபங்களை ஏற்றுவது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.